என்னுடைய அடியான் என்னை எவ்வாறு எண்ணுகிறானோ அவ்வாறு அவனோடு நடந்து கொள்வேன்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹதீஸே குதுசியில சொல்லியிருக்கிறான். அப்ப இந்த ஹதீஸின் அடிப்படையில அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு மனுஷங்கிட்டையும் ஒவ்வொரு விதமா நடந்துக்குவான். இன்னைக்கு அப்படித்தான் இருக்குது. எத்தனை பேர் நாமளே சொல்றோம் இல்லையா, அவன் எல்லா பாவத்தையும் செய்யறான், அவன் நல்லா தான் வாழ்றாங்க, நான் அல்லாஹ் அல்லாஹ் அல்லாவே கெதின்னு கிடக்குறேன், எந்த பாவமும் செய்யறது இல்ல, ஆனால் எனக்கு என்ன இல்லை, எல்லா சிரமமும் நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. சொல்றோம் இல்லையா, சொல்றதை கேட்கறோம் இல்லையா? இதெல்லாம் காரணம் என்ன? இந்த ஹதீஸை வச்சு பொருத்தி பாருங்க. நாம என்ன நினைச்சிருப்போம், அல்லாஹ் என்ன இவ்வளவுதான் இவ்வளவுதான் எனக்கு அல்லாஹ் செய்வான், அல்லாஹ் எனக்கு இவ்வளவுதான் செய் தருவான், எனக்கு இவ்வளவுதான் கிடைக்கும் அப்படின்ட்டு எந்த ஒரு விஷயம், அது வியாபாரமா இருந்தாலும் சரி, அல்லது தொழில்துறையா இருந்தாலும் சரி, அல்லது குடும்ப விஷயமாக இருந்தாலும் சரி, இது எனக்கு இப்படித்தான் நடக்கும் அப்படின்னு இவன் நினைச்சிட்டான்னா அல்லாஹ் அவன்கிட்ட அப்படித்தான் நடந்துக்குவான். அது இல்லாம அல்லாஹ் எனக்கு வந்து விசாலமா செல்வத்தை தருவான், எனக்கு பரிபூர்ணமான ஆஃபியத்தை ஆரோக்கியத்தை தருவான், எனக்கு நிம்மதியான நல்வாழ்வை தருவான், எனக்கு எல்லாரோடும் இணக்கமா வாழக்கூடிய அந்த சூழ்நிலையை தருவான், எல்லோரும் என்னிடத்துல அன்பா நடந்தக்கூடிய அந்த நல்வாழ்க்கையை எனக்கு அல்லாஹ் தருவான் இப்படிங்கிற மாதிரி மனுஷன் நினைச்சான்னா அவனுக்கு அவன் நினைச்சதுக்கு தகுந்த மாதிரி அல்லாஹ் அவனுக்கு அத்தனையும் தருவானா? இந்த ஹதீஸின் படி அதை விட்டு எனக்கு அல்லாஹ் தரமாட்டேங்கிறான், அல்லாஹ் எனக்கு மட்டும் தரமாட்டான் தரமாட்டான்னு சொன்னா அல்லாஹ் எப்படி தருவான்? அப்ப அல்லாஹ் தராம இருந்ததுக்கு அல்லாஹ் காரணம் இல்ல, இவன் நினைச்சான் இல்லையா, இவனுடைய நினைப்பு தானே காரணம். ஏன் இந்த ஹதீஸ்ல அல்லாஹ் தெளிவா சொல்லிட்டான்ல, என்னுடைய அடியான் என்னை எவ்வாறு எண்ணுகிறானோ அவ்வாறு அவனோடு நடந்து கொள்வேன். அப்ப நாம என்ன யோசிக்கணும், நாம நம்மளுடைய எண்ணத்தின் காரணமாக தான் நம்ம வாழ்க்கையில் நடக்கிற எல்லா விஷயங்களுக்கும் காரணம் நாம தாங்கிறது முதல்ல விளங்கணும்.